கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஜான் ஜி பேட்டன். இவருடைய காலம் 1824 முதல் 1907 முடிய. இவருடைய நாடு ஸ்காட்லாந்து. இவருடைய தரிசன பூமி நியூ ஹைப்ரட்டிஸ். மனிதர்களை கடித்து ருசித்து சாப்பிடும் நரமாமிச பட்சினிகளை குறித்து எப்பொழுதாவது கேள்விப்பட்டதுண்டா? கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள நியூ ஹைப்ரிட்டிஸ் தீவு கூட்டங்கள் நரமாமிச பட்சிகளாய் வாழ்ந்தவர்கள், நாகரீகம் என்ன என்பதையே அறியாதவர்கள். 1858ஆம் ஆண்டு தனது இளம் மனைவி மேரி ஆனுடன் நியூ ஹைப்ரிட்டிஸ் தீவுகளை நோக்கி பயணம் சென்றார். நரமாமிச பட்சிகளின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்தாலும் எதையும் பொருட்படுத்தாது தன் ஊழியத்தை தொடர்ந்தார். 1959ஆம் வருடம் தன் அன்பு மனைவியை விஷக்காய்ச்சலில் இழந்தார். 3 வாரமான பிஞ்சு குழந்தையும் ஒரே வாரத்தில் இறந்து போனது. தன் கையாலேயே மனைவி மற்றும் குழந்தையை குழி தோண்டி புதைக்கும் கொடூரத்திற்கு உள்ளானார். சோதனைகளும் வேதனைகளும் ஒன்று சேர்ந்து பேட்டனை நிலைகுலையச் செய்தது. என்ன வந்தாலும் துணிந்து நிற்பதும் அழைப்பில் நிலைத்து நிற்பதுமே மிஷனரி பணியின் தத்துவம் என்பதால் பேட்டன் எதையும் கண்டு சோர்ந்து போய்விடவில்லை. ஒரு முறை அத்தீவில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டது. பேட்டன் கிணறு வெட்டி உதவினார். பூமியிலிருந்து தண்ணீர் வருவதைக் கண்ட மக்கள் பூமியின் அடியிலிருந்து மழை பெய்கிறது என்றனர். அறியாமையில் வாழ்ந்த அத்தீவு மக்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினார் பேட்டன். 1899ஆம் ஆண்டு அனிவா மொழியில் புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்த்து வெளியிட்டார். ஆதரவற்றோர் இல்லங்கள், பள்ளிக்கூடங்கள், ஆலயங்கள், வேதாகம பயிற்சி மையம் ஆகியவற்றை அம்மக்களுக்காய் ஏற்படுத்திய பேட்டன் 1907ஆம் வருடம் இதே நாள் ஜனவரி 28ஆம் தேதி கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். பிரியமானவர்களே, ஜான் ஜி பேட்டனை போன்று உங்களால் செயல்பட முடியுமா? ஜான் ஜி பேட்டன் இவ்விதமாய் சொல்லுகிறார்: இயேசு கிறிஸ்துவும் அவருடைய ஐக்கியமும் எனக்கு கிடைத்திராவிடில் நான் எப்பொழுதோ பைத்தியக்காரனாயிருப்பேன் என்கிறார்.
பிரியமானவர்களே, ஜான் ஜி பேட்டன் அவருடைய ஊழியம் மகிமையானது, மகத்துவமானது, அளவிட முடியாதது. ஆம், மரணம் எதிரே இருக்கிறது. எந்த நொடி பொழுதும் நாம் இந்த கொடூர மனிதர்களால் பட்சிக்கப்படுவோம் என்ற நிலை இருந்தாலும் கிறிஸ்துவின் அன்பு அந்த மக்களுக்கு வேண்டும் என்பதில் உறுதி பூண்டு அவர் தன் மனைவியோடு ஊழியத்தை அந்த மக்கள் மத்தியில் ஆரம்பித்தார். மனைவி இறந்து போனது, குழந்தையும் இறந்து போனது. இருவரையும் தன் கைகளால் குழி தோண்டி புதைத்தார். மனம் தளரவில்லை, சோர்ந்து போகவில்லை, உடைந்து அப்படியே அமர்ந்திருக்கவில்லை. ஒன்றை மாத்திரம் உறுதியாக மனதில் வைத்திருந்தார்: இயேசுவின் அன்பை எப்படியாவது இவருடைய இருதயத்தில் விதைத்து விட வேண்டும் என்று. அவர்களுக்காக அவர் சேவை பணியை ஆரம்பித்தார். வேதாகமத்தை மொழிபெயர்த்து அம்மக்களுடைய கரங்களில் கொடுத்தார். படிப்பதற்கான பள்ளிக்கூடங்கள், ஆதரவற்ற பிள்ளைகளுக்கான இல்லங்கள், ஆலயங்கள், வேதாகமத்தை கற்றுக்கொள்வதற்கான பயிற்சி மையங்கள் என இவர் அந்த மக்களுக்கு ஆற்றிய பணிகள் அது எல்லை இல்லாதது, அளவிட முடியாதது. அவ்வளவு பெரிய காரியங்களை ஒரு மனிதனாக அந்த இடத்தில் அவர் செய்து முடித்திருக்கின்றார். அதுவும் ஆபத்துக்கள், உயிருக்கு அச்சம் நிறைந்த சூழ்நிலையில் இவைகளை நிறைவேற்றிருக்கின்றார். பெரும் இழப்புகளின் மத்தியில் நிறைவேற்றிருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்று நாம் எப்படி ஊழியத்தை நிறைவேற்றுகிறோம்? நம்முடைய ஊழியத்தில் எவ்விதமான காரியங்களை கர்த்தர் நம் மூலமாய் செய்து முடித்திருக்கின்றார்? சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை இதுவரைக்கு உங்களால் ஊழியத்தில் எந்த ஒரு அரும்பெரும் காரியங்களும் நடைபெறவில்லை என்றால் கிறிஸ்துவண்டை இன்னும் நெருங்கிச் சேருங்கள். கிறிஸ்துவை அதிகமாக உங்கள் உள்ளத்தில் ருசித்து பாருங்கள். அப்பொழுதுதான் உங்கள் ஊழியத்திலே நீங்கள் மகிமையாய் சிறந்து விளங்க முடியும். ஊழியத்தை உண்மையும் உத்தமமும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் செய்ய வேண்டும். அப்படி செய்ய கர்த்தர் அழைக்கின்றார். ஊழியத்திற்காக ஜெபியுங்கள், ஊழியத்திற்காக கொடுங்கள். அழைப்பார் என்றால் இந்த உன்னத பணிக்கென்று கடந்து செல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஆதியாகமம் 46, 47 அதிகாரங்கள், சங்கீதம் 50, ரோமர் 3, 4 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.